ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். அதனால ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு கடலப்பருப்பில் காஞ்ச மிளகா போட்டு ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு எடுத்து இப்போ அரைச்சிக்கலாம். நான் ஊற வச்சுட்டு இப்போ அரைக்க போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா வாழைப்பூவை நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம ஏன் இப்போ வந்து கடலப்பருப்புலேயே மிளகா போட்டு அரைச்சோன்னா, நம்ம மிளகா வந்து நம்ம கட் பண்ணி போட்டால், இப்போ பச்சை மிளகாலாம் போடுறதா இருந்தால் கட் பண்ணி போட்டால் பசங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அது சாப்பிட மாட்டாங்க, அந்த இன்ட்ரெஸ்ட்டு போயிடும். கொஞ்சம் காரம் பட்டாலும் இதில் மிளகா இருக்குது வேண்டாமான்னிடுவாங்க. அதே இப்படி நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோன்னா அவங்களுக்கு அந்த காரம் தெரியாது. நான் இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை இதோட கலந்துக்கலாம். நம்ம இந்த வாழைப்பூவோட இதை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் கேட்கலாம், வாழைப்பூ வடை எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு. நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன். அதுதான் உங்களுக்கு வந்து நான் க காட் அது செய்யறதை வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது மாவு போட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் அரிசி மாவும் போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டு கொஞ்சம் சோட்டா மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இதில் வெங்காயம் நல்லா பொடிசாக சாப் பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். ஏன்னா நான் வெங்காயம் போடலை, வெறும் இது மட்டும்தான் போடுறேன். நான் வந்து இதில் கொஞ்சோண்டு இந்த பாருங்க, ஒரு சின்ன ஸ்பூனில் கால் தான் இருக்குது, அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். கால் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அது கொஞ்சம் டேஸ்ட் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும். நல்லா பிசைந்துக்கலாம். வாழைப்பூவோடு சேர்த்து நல்லா பிசைந்துக்கோங்க. மாவு எல்லாத்தையும் சேர்த்து. டிடி இதாங்க இது ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன் நல்லா. அது என்ன டிஃப்ரெண்ட்னா, இப்போ வந்து நான் நல்லா இது நல்லா போல் மாரி பண்ணிக்கிட்டேன். ஆல்ரெடி நான் வந்து சீஸ் திருகி இருக்கிறேன். இப்போ இந்த நம்ம சீஸ் திருகி வச்சுருக்கிறேன். இந்த வாழைப்பூ வடை இருக்குல்ல, அதை வந்து உள்ளே வச்சுட்டு இந்த சீஸை கொஞ்சம் எடுத்து இதில் வச்சுட்டு இதை நல்லா கவர் பண்ணி நல்லா வாய் முடியுண்டி ஏ ஆன் பண்ணு. நல்லா இதை உருட்டிட்டு நல்லா நம்ம வடை போடுற மாரி தட்டிக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு ரவுண்டாகவே போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நான் என்ன பண்ணுறேன், நல்லா தட்டி எடுத்துட்டேன். ஆல்ரெடி காய வச்சுட்டேன். இதில் போடுறேன்.
அதேமாரி எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க.
அது போலவே பண்ணுங்க. சீஸ் வச்சு நல்லா பொன்னிறமாக நம்ம வடை எப்படி போட்டு எடுப்போமோ அதே மெத்தடில் போட்டு எடுங்க. பொரிச்சு எடுக்கலாம். இது ரெடி ஆகட்டும். நான் அதுக்குள்ளே இதுக்கு வந்து சாப்பிட, இது தொட்டு சாப்பிட நான் மயோனைஸ் செய்ய போகிறேன். வீட்லேயே மயோனைஸ் செய்ய போகிறேன். நீங்கள் பாருங்கள். அதை சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் எண்ணெய், இந்த எண்ணெயை பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கணும். அதை ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் ஊற்றணும்ல, அந்த கப்லேயே பார்த்திங்கன்னா முக்கால் கப்பு பால் எல்லாமே ஃப்ரீ ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜிலேருந்து தான் எடுக்கணும். சில்லுன்னு இருக்கணும். ஒரு கால் ஹவராவது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதை ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழ சாறு இந்த நல்லா பெரிய ஸ்பூன் லெவலுக்கு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு, உப்பு போட்ட அதே அளவுக்கு சர்க்கரை கொஞ்சம். இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பூண்டு பல் அதையும் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கின பூண்டு பல் போட்டு இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம் நம்ம. இது கூட வந்து நீங்கள் மிளகு பொடி க கடுகு பொடி போட்டு அரைச்சாலும் நல்லாயிருக்கும், இல்லை அப்படியே அரைச்சாலும் நல்லாயிருக்கும். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மயோனைஸ் ரெடி ஆயிடுச்சு. வீட்லேயே நல்லா கெட்டியான மயோனைஸ். உங்களுக்கு இன்னும் டிக்காக வேணும் அப்படின்னா ஜில்லுன்னு எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கலாம். இதோ பாருங்க, இதுலேயே வந்து அதை சொன் நான் வந்து வெறும் இது அரைச்சிருக்கிறேன், ப்ளைன் மயோனைஸ் அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இதில் வந்து பெப்பரு, மஸ்டர்ட் பவுடர் ரெண்டும் சேர்த்து அரைக்கலாம், அது ஒரு ஃப்ளேவரு. அப்படி இல்லை உங்களுக்கு க்ரீன் மயோனைஸ் வேணும் அப்படின்னா, நீங்கள் ஹெர்பல் மயோனைஸ் வேணும்னா நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து இந்த அரைச்சி இருக்குதுல்ல, இதை அரைச்சதோட நீங்கள் வந்து மின்ட்டு, பச்சை ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி போட்டு அரைச்சி இதோடு கலந்துக்கலாம் இதோடு கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம மசாலா, அதாவது தந்தூரிக்கு சாப்பிடுவோம்ல, தந்தூரிக்கு சாப்பிட்ற மயோனைஸ் சாப் அரைக்கணுன்னா இந்த அரைச்சதுலேயே நம்ம பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், க ஜீரகப்பொடி, மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சோண்டு, அப்புறம் வந்து அதோடு வந்து கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கலந்து கூட சாப்பிட்லாம். அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, நான் அரைச்சதை இப்படி வந்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். வீட்டில் பசங்களுக்கு தேவைன்றப்ப எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சுட்டோம்ல அந்த இதையும் வச்சு நம்ம இப்போ பார்க்கலாம், அது அது வெந்துச்சான்னு பார்க்கலாம். அது நல்லா வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, நல்லா கலராக எடுத்து எடுத்துட்டோம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே எவ்வளோ அழகாக சீஸ் அப்படியே நல்லா எப்படி இருக்குது பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே சீஸ்க்கு அதுக்கும் சாஸ் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. பசங்க வந்து நாங்கள் சாப்பிட்டு சொல்கிறோமான்னு கேட்குறாங்க. அவங்க சாப்பிட போகிறாங்களாம்.
ரொம்ப சூடா இருக்கு.
சூடாக இருக்குதான்,
ம்.
சாப்பிட்றாங்க. சூடாக இருக்குதான். மயோனைஸ் நல்லா இருக்குதான்.
ரெஜிஸ்டர் செய்து கொள்ளுங்கள்.
அந்த சீஸ் வந்து நல்லா அழகாக வருதான், இழு இழுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்றாங்க.
நல்லா இருக்கு. செம்மையா இருக்கு.
நீங்களும் இது போல் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.